India A vs England A விளையாடக்கூடிய 3 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் மே 30ஆம் தேதி தொடங்க போகுது. அதுக்கான இந்திய ஏ அணியை வந்து பிசிசிஐ அறிவிச்சாங்க. ஸோ இதில் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். புதுமுக வீரர்கள் நிறைய பேரை வந்து அணியில் சேர்த்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஏகப்பட்ட பிளேயரை வந்து இந்த ஸ்குவாடில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பட் யாரை வந்து பிளேயிங் லெவலில் போடுவாங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷனை வந்து இந்திய ஏக்கு பிசிசிஐ கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து கேப்டன்சி பார்த்தீங்கன்னா அபிமன்யு ஈஸ்வரனை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருடைய கேப்டன்சியில் வந்து இந்திய அணி இங்கிலாந்தை வந்து சவாலில் வந்து சந்திக்க போகிறாங்க. ஸோ 30ஆம் தேதி முதல் போட்டி தொடங்க போகுது. இதுக்கான ஸ்குவாட் எப்படி இருக்க போகுது, யார் யாருக்கு சான்ஸ் கிடைக்க போகுது பிளேயிங் லெவனில் அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக இந்த பிளேயிங் 11 இங்கிலாந்து அடிக்கிறதுக்கு குவாலிட்டியான பிளேயிங் 11 அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இங்கிலாந்து பிச்சில் அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம யாருமே வீழ்த்திட முடியாது. அதுக்கு வந்து தரமான ஒரு குவாலிட்டியான பவுலிங் லைனப்பு வேணும், பேட்டிங் லைனப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல எந்த அணியாக இருந்தாலுமே அவங்கள வந்து வீழ்த்த முடியும். எது பெஸ்ட்டாக கொடுக்குறாங்களோ அந்த அணி மட்டும்தான் அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. ஸோ நம்ம நிறைய போட்டிகள் வந்து நம்ம பார்த்துருப்போம். அப்படி இந்திய ஏ அணி எதை பெஸ்ட்டாக கொடுக்க போகிறாங்க, ஸோ இங்கிலாந்து அணியை வீழ்த்துவதற்கு எந்த மாதிரியான ட்ரிக்ஸோட வந்து இந்திய ஏ அணி களமிறங்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இதில் வந்து பிளேயிங் லெவலில் யார் யார் இடம் பிடிக்க போகிறாங்க, யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்றது நம்ம அந்த பிளேயிங் லெவலில் நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து ஓப்பனிங் பேர் அப்படின்னு பார்த்தோம்னா அபிமன்யு ஈஸ்வரன் வந்து கம்பல்சரியாக ஓப்பனிங் ஆட போகிறாரு. இவருக்கு பார்ட்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியுங்க, டெஸ்ட்டில் வந்து கலக்கிட்டு வந்துட்டு இருக்க யங்ஸ்டர் நம்ம எஸ்வி ஜெய்ஸ்வால் தாங்க இவருக்கு கூடவே வந்து ஓப்பனிங் ஆட போகிறாரு. இதுதாங்க அந்த ஏ ஸ்குவாடுடைய பெஸ்ட் ஓப்பனிங் பேராக இருக்க போகுது. ஸோ இவங்க தான் களமிறங்க போகிறாங்க. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கருண் நாயர் அவர்கள் ஸோ அந்த இடத்துக்கு வர போகிறாரு. ஸோ ரோஹித் சர்மாவுடைய ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அவரை வந்து ஓப்பனிங்கில் அந்த இடத்துல ஆட வைக்க போகிறாங்க. கருண் நாயர் வந்து நல்ல குவாலிட்டியான பிளேயருங்க. கவுண்டர் கிரிக்கெட் எல்லாமே ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ கவுண்டர் கிரிக்கெட் ப்ளே பண்ணதுனால அந்த இங்கிலாந்து பிச் வந்து கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் அவரை வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகங்க. ஏன்னா அடுத்து வந்து இங்கிலாந்து தொடருக்கான இந்திய அணி அறிவிக்க போகிறாங்க. அந்த இந்திய அணி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏ ஸ்குவாடில் வந்து யார் யாரெல்லாம் பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து அந்த மெயின் டீமுக்கு வந்து கொண்டு போகலாம் அப்படின்ற முடிவு பண்ணியிருக்கிறதுனால ஸோ கருண் நாயருக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபஸ்ட் கிளாஸ் கேம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பொசிஷன் விராட் கோலி அவர்கள் விட்டாரோ அதே இடத்த வந்து இவர் பிடிக்க போகிறாரு. அந்த இடத்துல தான் இவரை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. அப்படி ஒரு சான்ஸ் பிளேயிங் லெவலில் வந்து அவருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் அந்த சான்ஸை யூஸ் பண்ணின்னு ஒரு நல்ல நாக் ஆடினா அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த இந்தியன் டீமில் கண்டிப்பாக இவர் இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஏ ஸ்குவாடில் கண்டிப்பாக இவருக்கு பிளேயிங் லெவலில் இடம் உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவரை வந்து அந்த கோலி இடத்துல ரெடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கோலியுடைய அந்த ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயருக்கான குவாலிட்டி எல்லாமே இவர்கிட்ட இருக்குங்க. ரஞ்சி ட்ரோஃபிலும் செம்மையாடி இருக்காரு, டொமஸ்டிக்லையுமே செம்மையாடி இருக்காரு. அப்படின் போது கண்டிப்பாக இவருக்கான அந்த வாய்ப்பு அந்த இடத்துல பிரகாசமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக பார்த்தீங்கன்னா துருவ் ஜுரல் வந்து கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்க போறாரு. இஷான் கிஷானும் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இருக்காரு.
பட் த்ருவ் ஜுரல் பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டனாக இருக்காருங்க. ஸோ அதனால் கம்பல்சரி அவர் பிளேயிங் லெவலில் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 அதிகமாக இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டில் யாரை நம்ம பார்த்தோம்னா நிதிஷ்குமார் ரெட்டி வந்து பிளேயிங் லெவலில் இருக்க போகிறாரு. ஸோ அவர் வந்து இப்போ ஐபிஎல் எஸ்ஆர்ஹெச் அணிக்கு ஆடிட்டு இருக்காரு. பட் இது இருந்தாலுமே நம்ம எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர்கிட்ட இருந்து இந்த சீசன் ஐபிஎல் இருந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ஏன் அவர் ஏ ஸ்குவாடுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அவர் வந்து டச்சில் ஃபார்முக்கு வரதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த 3 போட்டியில் அவர் ப்ளே பண்ணார்னா கண்டிப்பாக அவர் வந்து பிளேயிங்கில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால ஸோ இந்த முடிவு வந்து இந்தியா வந்து எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஷார்துல் தாக்கூர். நம்ம ஷார்துல் தாக்கூர் அவர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் இந்திய டெஸ்ட் ஸ்குவாடுக்கு வந்து இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரஞ்சி ட்ரோஃபியில் அவ்வளோ அற்புதமாக இருந்திருக்குங்க. பேட்டிங்கில் வந்து அற்புதமாக கலக்கியிருக்காரு, பவுலிங்கில் சூப்பராக போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த தொடரில் மட்டுமே ஒரு 35-40 விக்கெட் பக்கம் வந்து ரஞ்சி ட்ரோஃபியில் எடுத்திருக்கிறதுனால தான் இந்திய அணி இவரை வந்து பிக் பண்ணுறதுக்கான ஒரே காரணமாக இருந்திருக்கு. பேட்டிங்லேயுமே பார்த்தோம்னா 2 சதத்துக்கு மேலே வந்து அடிச்சிருக்காருங்க. யாராச்சும் இப்படி ஆடுவாங்களா? ஸோ ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம லார்ட்ஸ் தாகூர் அவர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதனால தான் அவரை வந்து இந்த ஸ்குவாடில் எடுத்துகிட்டு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து தொடருக்கெல்லாம் வந்தப்போ அவ்வளோ சூப்பராக ஆடி இருக்காருங்க, 50எல்லாம் அடிச்சிருக்காருங்க, விக்கெட்டெல்லாம் நல்லா எடுத்திருக்காருங்க. அப்படின் போது கண்டிப்பாக இவருடைய பர்ஃபார்மன்ஸ்க்கு நல்ல அந்த பிச்சை வந்து கண்டிஷன் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால கண்டிப்பாக இவரை வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்க போகுது. ஸோ அந்த ஒரு மூவை தான் அபிமன்யு ஈஸ்வரன் அவர்கள் கேப்டன்சியில் கண்டிப்பாக பண்ண போகிறாரு. இந்த மாற்றம் மிகப்பெரிய அளவு வந்து அவருக்கு கொடுக்க போகிறது அப்படின்றது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தனுஷ் கோட்டையன், இவரும் வந்து ஒரு நல்ல ஸ்பின்னருங்க, ஆஃப் ஸ்பின்னருங்க, அற்புதமாக போட்டுட்ருக்காரு. நல்ல ஆல்ரவுண்டர் கொடுங்க, இவரும் செம்மையாக ஆடுவார். ஸோ அதனால் இவரை வந்து நம்ம மும்பையில் வந்து நம்ம பார்த்துருப்போம், ரஞ்சி ட்ரோஃபியில் மும்பைக்கு எதிராக நம்ம ப்ளே பண்ணிட்டுருக்காரு. மும்பையில் அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காருங்க. இவரும் தாகூரும் சேர்ந்து அவ்வளோ அற்புதமான இன்னிங்ஸ்லாம் நிறைய ஆடியிருக்காரு. அப்படின் போது கண்டிப்பாக இவர் வந்து இந்திய அணிக்கு ரொம்ப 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 முக்கியமான பிளேயராக இருக்க போகிறாரு. ஏன் அப்படின்னா இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காருங்க. ஸோ அதனால் இவரை உள்ளே கொண்டு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. பட் வாஷிங்டன் சுந்தரை வந்து ஏன் வந்து ஸ்குவாடில் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு இன்னி வரைக்குமே புரியலிங்க. ஏன்னா இப்போ தனுஷ்கோட்டினுடைய இடத்துல வந்து வாஷிங்டன் சுந்தர் தான், அதாவது நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வினுடைய ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வாஷிங்டன் சுந்தரை தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா பவுலிங் போட்டுட்ருக்காரு, நல்லா பேட்டிங் எபிலிட்டியும் அவர்கிட்ட இருக்கிறதுனால ஏன் வந்து அவரை எடுக்காமல் போனாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஸோ ஆஸ்திரேலியா தொடரில் அவ்வளோ சூப்பராகவும் இவரும் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின் போது ஸோ வாஷிங்டன் சுந்தருக்கு ஏன் ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஸோ கண்டிப்பாக மேபி வந்து வாஷிங்டன் சுந்தரை மெயின் டீமில் வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி பிளானுக்குன்னு ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது ஒன்றுமே புரியல. ஒருவேளை அவர் வந்து குஜராத் டைட்டன்ஸில் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்படி ஒரு சான்ஸ் அவருக்கு இருக்குமா அப்படின்ற மாதிரியும் தெரியல. ஸோ ஏகப்பட்ட இது வந்து பண்ணிட்டு இருக்காங்க, என்னன்றது ஒன்றும் புரியல. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப்ங்க, இந்திய அணியின் ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆகாஷ் தீப் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு இந்தியன் டீமுக்கு. டெஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே பெட்டராகவே இருந்திருக்குங்க. ஸோ அதனால் கம்பல்சரியாக அவர் வந்து ஒரு பவுலிங் மெயின் பவுலராக வந்து அவரை கண்டிப்பாக வந்து பிக் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக நியூ பால் போடக்கூடிய ஒரு குவாலிட்டியான பிளேயர்ன்றதுனால கண்டிப்பாக அவர் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஒருவேளை ஆகாஷ் தீப் அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம முகேஷ் குமார் எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏகே அனுசுல் காம்போஜ் கூட செம்மையாக போட்டுட்ருக்காருங்க. மேபி அவரை கூட கொண்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா இப்போது ஐபிஎல்ல கலக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா தொடர்லேயே டெஸ்ட்டில் வாய்ப்புகள் கொடுத்தாங்க. பட் எதிர்பார்க்குற அளவு அவர்கிட்ட பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல. மேபி வந்து ஹர்ஷித் ராணாவை வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவு தான். பட் இருந்தாலுமே இவர் போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா கம்பீர்ன்றதுனால கண்டிப்பாக அவரை வந்து பிளேயிங் லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஒருவேளை இவர் பிளேயிங் லெவலில் இல்லை அப்படின்னா ஒன்று நம்ம முகேஷ் குமார் இல்லைனா காம்போஜி ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக கம்பல்சரியாக அந்த பிளேயிங் லெவலில் இவருடைய இடத்த வந்து ஃபில் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான வீரர் CSK வீரர் கலீல் அகமது அவர்கள். ஸோ கலீல் அகமதை வந்து CSK அணியில் நம்ம நல்லா போட்டு பார்த்துருப்போம். அதே மாதிரி ரஞ்சி ட்ரோஃபிலையுமே நல்லா போட்டு நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்தியன் டீமில் நல்லா போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதுவும் இங்கிலாந்து பிச்சுன்றதுனால லெஃப்ட் ஹேண்ட் பவுலருக்கு செம்மையாக வந்து ஸ்விங் ஆகுங்க, செம்மையாக வந்து பவுலிங் போடலாம். ஸோ அதனால் அவரை வந்து பிக் பண்ணலாம். கண்டிப்பாக அவர் வந்து அவருடைய ஸ்விங் வந்து செம்மையாக இருக்குங்க நியூ பாலில். ஸோ அவர் வந்து நல்லா ஃபேஸ் கொடுத்து நல்லா லைன் அண்ட் லென்த்தை வந்து மெயின்டைன் பண்ணாருன்னா கண்டிப்பாக அவருடைய பால் அடிக்கிறதுலாம் ரொம்ப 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 கஷ்டங்க. அது இங்கிலாந்து மாதிரி ஒரு பிச்சிலலாம் வந்து பயங்கரமாக ஸ்விங் பண்ணலாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவருக்கு ஒரு சான்ஸ் வந்து இந்தியன் டீமுக்கு வந்து ஸ்குவாடில் வந்து ஏ டீமில் கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். கண்டிப்பாக CSKலேருந்து ஒரு 2-3 வீரராச்சு கம்பல்சரியாக பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, யார் யாரை வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த ஏ ஸ்குவாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் உங்களுடைய கருத்து. இந்த ஏ ஸ்குவாடில் கரெக்டான பேட்டிங் லைனப்பும் கரெக்டான பவுலிங் லைனப்பும் இருக்கா, இல்லை இதில் வேறு யாராச்சும் உள்ளே கொண்டு வரலாமா அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னங்க, இது முதல் போட்டிக்கான பிளேயிங் லெவன் தான் இருக்க போகுதே தவிர மற்ற போட்டிக்கு இரண்டாவது போட்டிக்கு சுப்மன் கில்லும் சாய் சுதர்சனும் உள்ளே வந்துட போகிறாங்க. ஸோ அவங்க உள்ளே வந்தாங்க அப்படின்னா யாரை வந்து பிளேயிங் லெவலில் போடுவாங்க, யாரை வெளியே எடுப்பாங்க அப்படின்றது ஒரு டவுட்டாகவே இருக்குது. ஸோ நம்ம என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். மேபி அவர் வந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, அப்படி இல்லைனா கூட வெளியே இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஒருவேளை இந்த பிளேயிங் லெவனை தாண்டி பெஸ்ட்டான பிளேயிங் லெவன் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் இருந்தால் சஜஷனில் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.